ஸோ கிச்சனுக்கு வந்து ஒரு சூப்பர் ப்ராடக்ட் வந்து வாங்கியிருக்கேன். நிறைய பேருக்கு இந்த ஒரு ப்ராப்ளம் வந்து ஃபேஸ் பண்ணுவீங்க. இது நான் ரொம்ப நாளாக வெயிட் பண்ணி வச்சுருந்தேன். இப்போ தான் வந்து மீஷோவில் வந்து இன்ட்ரடியூஸ் பண்ணியிருக்காங்க. ஸோ இதுக்கு முன்னாடி நான் தேடுறப்ப அமேசானில், அதுவும் வந்து பார்த்திங்கன்னா ஃப்ளிப்கார்ட்லலாம் இருக்கும். ஆனால் டக்கு டக்குன்னு அவுட் ஆஃப் ஸ்டாக் வந்து ஆகிடும். ஸோ இப்போ எனக்கு வந்து கிடச்சிது, அதனால் வந்து வாங்கிட்டேன். நான் நினச்சதை விட கொஞ்சம் பெருசாகவே வருது. நிறைய இடத்துல வந்து யூஸ் பண்ணிக்கலாம் போல். இது என்ன அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா, என்னோட அந்த கிச்சனில் வந்து வாட்டம் அப்படின்னு சொல்லுவாங்கல்ல, அது வந்து வைக்காமல் விட்டுட்டாங்க. ஸோ அதனால் நம்ம வந்து சிங்கில் பாத்திரம் கழுவுறோம் அப்படின்னாக்கா அந்த தண்ணி இப்படி ட்ராவல் ஆகி இது வரைக்கும் வந்துடும். இங்கே டேரெக்டாக வந்து ஒரு கெட்டிலோ இல்லை வந்து எதுவுமே வந்து வைக்கவே முடியாது. ரொம்ப மழை பெய்யுது, சாரல் வந்து ஏதாவது வருது, கொஞ்சம் பாத்திரம் ஜாஸ்தியாக போட்டு விளக்கிட்டோம்னா அப்படியே தண்ணி இது வரைக்கும் வந்து அந்த இடத்துல போய் செட்டில் ஆகிடும். ஏன்னா ஸ்லோப் வந்து இப்படி வந்து வச்சுட்டாங்க. அதுக்கு ஒரு பேரியர் மாதிரி வேணும் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு ப்ராடக்ட் வந்து வாங்கியிருந்தேன். இது வந்து ஒரு மாதிரி சிலிக்கான் டேப்பு. இது வந்து தண்ணி வரதை வந்து ஸ்டாப் பண்ணிடும். எனக்கு வந்து ஒரு 2 அடி இருந்ததுனாலே போதும். ஆனால் இது நிறைய கொடுத்துருக்காங்க. இது எவ்வளோ லென்த் இருக்குது அதெல்லாம் வந்து நான் உங்களுக்கு ஸ்க்ரீனில் வந்து போடுறேன். ஸோ நல்லா இதை வந்து இப்படி பிரித்து ஒட்டி விட்டுட்டோம் அப்படின்னாக்கா அந்த தண்ணி வந்து வராது நமக்கு. நான் ஜென்ரலாக கொஞ்சம் ஜாமான் விளக்குனாலும் சரி, இல்லை வந்து ப்யூரிஃபையர்லேருந்து கொஞ்சம் வந்து தண்ணி லீக் ஆகுது அப்படின்னாலும் இந்த மாதிரி ஒவ்வொரு தடவையும் வைப் பண்ணிகிட்டே இருக்கணும். ஸோ அதுக்காக இந்த ப்ராடக்ட் ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்குது. ஃபஸ்ட்டு அந்த தண்ணியெல்லாம் வந்து வைப் பண்ணி எடுத்துடுறேன். சொல்லப்போனால் லைட்டாக சோப் கூட போட்டு கழுவிடலாம். ஏன்னா கிச்சனில் எந்த ஒரு பிசு பிசுப்பும் இல்லாமல் இருக்கணும். இப்போ நல்லா ஈக்குவலாக கட் பண்ணி அந்த செவுரை ஒட்டி வந்து நான் ஒட்டி விட்டுறேன். இது வந்து ஒரு டேப் மாதிரி தான். லைட்டாக பிரித்தோம் அப்படின்னாக்கா உங்களுக்கு வந்து அழகாக வந்து பிரிஞ்சு வந்துடும். ஸோ மெஷர் பண்ணி ஒட்டிட்டோம் அப்படின்னாக்கா உங்களுக்கு நல்ல ஒரு கரண்டியோ ஸ்பூனோ ஏதோ வச்சு ஈவனாக வந்து நீங்கள் அப்படியே இழுத்து விட்டிங்கனாக்கா நல்லா ஸ்ட்ராங்காக வந்து ஒட்டிக்கும். அதுக்கப்புறமா தண்ணி வந்து இந்த கேஸ் ஸ்டவ்வை தாண்டி வந்து மேலே போகாது. நான் எப்படி ஒட்டினேன்னா ஒரு 2 இன்ச் மாதிரி இந்த சைடு, அதாவது நம்ம கவுண்டர் டாப்பில் நம்மளை பார்த்த சைடு இருக்கு இல்லையா, அந்த சைடு விட்டுட்டேன். ஏன்னா கழுவி விட்டால் கொஞ்சம் தண்ணி வந்து அந்த சைட்லேருந்து இந்த சைடு வரணும் அப்படிங்கிறதுக்காக. ஸோ வந்து வியூ ப்ராடக்ட்டில் வந்து ப்ராடக்ட் லிங்க் கொடுக்குறேன், செக் பண்ணி பாருங்கள்.